உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.
இந்திய அரசு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் மத்திய மக்கள் தொடர்பு மற்றும் tirunelveli கள அலுவலகம் சார்பாக keelanatham தெற்கூரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் thuimaiey sevai என்கிற ஒருங்கிணைந்த சிறப்பு vilipunarvu muham நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் சரவணன் தலைமை வகித்தார். மத்திய மக்கள் தொடர்பகத்தின் கள விளம்பர அலுவலர் கோபகுமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஊராட்சி மன்ற தலைவர் அனுராதா, வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ஜஸ்டின் பொன்னையா, வட்டார வளர்ச்சி அலுவலர் பொன்ராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர் நெல்லையப்பன், மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் தூய்மை பாரத இயக்கம் கோவிந்தன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பொதிகை தமிழ்ச்சங்க தலைவர் கவிஞர் பெ. ராஜேந்திரன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் விளம்பர உதவி அலுவலர் வேல்முருகன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு திட்ட இயக்குனர் சரவணன் சிறப்பு பொருட்களையும் பரிசுகளையும் வழங்கினார். தொடர்ந்து திட்ட இயக்குனர் சரவணன், ஊராட்சி மன்ற தலைவர் அனுராதா, சிறப்பு விருந்தினர் பொதிகை தமிழ்ச்சங்க தலைவர் கவிஞர் பெ. ராஜேந்திரன் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டார்கள். நிகழ்ச்சியில் ஏராளமான thuimai paniyalargal மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். இதில் thuimai paniyalargal கௌரவப்படுத்தப்பட்டார்கள். நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுகன்யா, ஊராட்சி மன்ற செயலாளர் சண்முகம் சதீஷ் உட்பட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளும் பொதுமக்களும் திரளானோர் கலந்து கொண்டார்கள்.
சற்று நேரத்திற்கு முன்பாக உரையாற்றிவிட்டு சென்ற மருத்துவ உடல் நலத்திற்கான ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதுதான் தூய்மை பணி சானிடேஷன் என்று சொல்லப்படுகிறது. அதனை வற்புறுத்திதான் இந்த தூய்மை சேவை இயக்கமானது இந்திய அரசினால் ஒரு வார காலத்திற்கு கடைபிடிக்கப்படுகிறது. இது ஒரு வார காலத்திற்கு கடைபிடிக்கக்கூடிய ஒன்று அல்ல, நாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றுதான். அதனால்தான் இந்த இயக்கத்தை மகாத்மா காந்தியடிகள் பிறந்த நாளை ஒட்டி இந்திய அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. வாழ்க்கையிலே ஒரு தூய்மை, வாழ்க்கையிலே ஒரு நேர்மை, வாழ்க்கையிலே ஒரு வாய்மை, இவற்றையெல்லாம் கடைபிடித்து வாழ்ந்து காட்டியவர்தான் மகாத்மா காந்தியடிகள். ஒரு தேசத்தினுடைய தந்தையாக நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த ஒரு தந்தை என்று போற்றப்படுகின்ற மகாத்மாவுடைய வாழ்க்கையை முன்மாதிரியாக வைக்கிறார் இந்த மரியாதைக்குரிய மாவட்ட ஒலிபரப்பு தகவல் அமைச்சகத்துடைய திட்ட அலுவலர் கோபகுமார் அவர்களுக்கு கோபகுமார் என்று சொன்னால் அவர் கோபம் இல்லாத குமார், அவர்தான் கோபகுமார். நாமெல்லாம் சில சில மொழிகளில் வந்து விசேஷமான நம்முடைய பொருட்களை எடுத்து பழகிவிட்டோம். கோபகுமார், கோபம் இல்லாத குமார், சாந்தமான குமார். நாடெங்கும் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து அவர் நடத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.